எக்ஸ் தளத்தில் பதிவொன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. திமுக ஆட்சியில் இந்த ஆண்டு சுமார் பதினாறாயிரத்திற்கும் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருப்பதாக இபிஎஸ் தரப்பில் கூறப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களுக்கு செய்தியாளர் லக்ஷ்மணன் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். லக்ஷ்மணன், தற்போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் குறிப்பாக டெங்கு காய்ச்சல் சம்பந்தமாக பதிவு இட்டிருக்கிறார். இது தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
ஒவ்வொரு பருவமழை காலங்களிலுமே டெங்கு பாதிப்பு என்பது சற்று அதிகரித்துதான் காணப்படுகிறது. அந்த வகையில் இந்த வருடத்திற்கான பருவமழை பொறுத்தவரையுமே தொடங்கி கடந்த ஒரு வாரங்களாகவே பல்வேறு பகுதிகளில் மழை பாதிப்பும் சரி, இது போன்ற டெங்கு காய்ச்சல் பாதிப்பு என்பது சற்று அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் நேற்று நமது News7 Tamil மூலம் பார்த்தோம் என்றால் இந்த வருடம், அதாவது திமுக ஆட்சி பொறுப்பேற்று நான்கரை வருடங்களில் எத்தனை நபர்கள் இந்த டெங்கு பாதிப்பால் உயிர்ந்திருக்கிறார்கள், மேலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், மேலும் என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கையானது இந்த பொது சுகாதாரத்துறை சார்பாக எடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த வருடம், அதாவது இந்த வருடம் கடந்த நான்கரை ஆண்டுகளாக இந்த டெங்கு பாதிப்பில் எத்தனை நபர்கள் உயிர்ந்திருக்கிறார் என்பது குறித்து தொடர்ந்து ஒரு முக்கிய செய்தியானது வெளியிட்டிருப்பது. அதன் எதிரொலியாக தற்பொழுது பார்த்தோம் என்றால் அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி, எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது இந்த டெங்கு குறித்து ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் என்னென்ன கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கு என்பது பார்த்தோம் என்றால், தமிழகத்தில் அதிகரித்து வரும் இந்த ஒன்பது உயிர்களை பலிவாங்கிய டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக ஸ்டாலின் மாடல் அரசுக்கு கண்டனங்களை தெரிவிக்கிறோம் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் தற்பொழுது வடகிழக்கு பருவமழை தொடங்கி பெய்து வருகிறது. பருவமழையினால் அனைத்து பகுதியிலும் தண்ணீர் தேங்கி கொசு உற்பத்தி பெருகி இருக்கிறது. இந்த விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்று நான்கு ஆண்டுகளில் இது இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு வரை சுமார் பதினாறாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் சுமார் ஒன்பது பேர் மரணமடைந்துள்ளதாகவும் செய்திகள் வருகின்றன எனவும், குறிப்பாக சென்னை, திருவள்ளூர் மற்றும் கோவை மாவட்டங்களில் டெங்கு காய்ச்சலால் அதிக அளவு மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த திமுக அரசு இந்த மாவட்டங்களில் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆனால் டெங்குவை கட்டுப்படுத்த எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், எனவே மக்களை காக்க உடனடியாக பணிகளை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்துகிறேன் என்றும் கூறப்பட்டிருக்கு. இது மட்டுமல்லாமல் உள்ளாட்சிகளில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களை கொண்டு சாலைகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் தேங்காமல் உடனுக்குடன் அப்புறப்படுத்த வேண்டும். மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி மற்றும் ஊராட்சி பகுதிகளில் கடைகள், வீடுகள் மற்றும் சாலை ஓரங்களில் உள்ள பழைய டயர்கள், தேங்காய் ஓடுகள், உடைந்த பழைய பிளாஸ்டிக் மற்றும் பாத்திரங்கள் ஆகியவற்றில் தேங்கி இருக்கும் தண்ணீரை அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுப்பதுடன் உள்ளாட்சி பணியாளர்கள் மூலம் மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். உள்ளாட்சி பணியாளர்கள் குறிப்பிட்ட கால இடைவெளியில் குடிநீர் தொட்டிகளில் குளோரியன் மருந்து தெளிக்கவும், சாக்கடை குழிகள் மற்றும் அடிப்பதை போன்ற முறையான பணிகளை மேற்கொள்ள வேண்டும். இது மட்டுமல்லாமல் உள்ளாட்சி பணியாளர்கள் வீடு வீடாக சென்று காய்ச்சல் இருக்கிறதா என்பதை விசாரித்து காய்ச்சல் இருப்பதை கண்டுபிடித்தால் உடனடியாக மருத்துவ சிகிச்சைக்கு உட்படுத்த வேண்டும். மேலும் தமிழகம் முழுவதும் கூடுதல் மருத்துவ முகாம்களை நடத்தி பாதுகாக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்க வேண்டும். இது மட்டுமல்லாமல் டெங்கு மற்றும் மலேரியா போன்ற காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசு மருத்துவமனையில் படையெடுக்கிறார்கள். அதிக நோயாளிகள் அரசு மருத்துவமனைகளுக்கு வருவதால் தேவையான மருந்து மாத்திரைகள் மாநிலம் முழுவதும் உள்ள அரசு மருத்துவமனைகள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு பற்றாக்குறை இல்லாத வழங்க வேண்டும் எனவும், மேலும் பெரும்பான்மையான அரசு மருத்துவமனைகள் கழிவுநீர் தேங்கி நிற்பதாகவும் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டிருப்பதாக சிகிச்சைக்கு வரும் அரசு மருத்துவமனைகளுக்கு ஏழை மக்கள் மற்றும் நடுத்தர மக்கள் எனவும் குற்றம் சாட்டுவார்கள் எனவும், அரசு மருத்துவமனையை நம்பி வரும் ஏழை எளிய மக்களுக்கு நலன் கருதி மருத்துவமனைகளில் சுற்றுப்புறங்களை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் என்றும், எப்பொழுதுமே தூய்மையை விட்டு வாடி கதையாக நிற்கும் இந்த மக்களின் பாதிப்புக்கு நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சால்பு ஜப்பு கோராமல் இனியாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக செயல்பட வேண்டும் எனவும் இந்த விடிய ஸ்டாலின் மாடல் அரசை வலியுறுத்துகிறேன் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி இந்த கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார். குறிப்பாக நேற்று மாலை ஆறு மணி அளவில் நமது News7 Tamil மூலம் பார்த்தோம் என்றால் இந்த டெங்கு பாதிப்பு குறித்து தொடர்ந்து ஒரு செய்தியினை வெளியிட்டிருந்தோம். அது குறித்து மட்டுமல்லாமல் ஒரு செய்தி தொகுப்பாகவும் வெளியிட்டிருந்த எதிரொலியாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி இந்த டெங்கு பாதிப்பை குறித்து மேலும் உடனடியாக இந்த நடவடிக்கை, அதாவது டெங்கு பாதிப்புக்கு பொதுமக்களுக்கு உள்ளாகக்கூடாது, மேலும் அதற்கான சிகிச்சை முழுவதுமே அளிக்க வேண்டும் என்பது அடிப்படையில் தான் News7 Tamil எதிரொலியாக இந்த அறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கு என்பதும் குறிப்பிடத்தக்கது.
திமுக ஆட்சியில் டெங்கு காய்ச்சல் அதிகரித்திருப்பதாக இபிஎஸ் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லட்சுமணன்.